வணக்கம் நண்பர்களே, இது நமது சேனல் வெற்றி பயணம் ஆஃபிஷியல். உங்கள் வாழ்வை ஊக்குவிக்கும் வெற்றி கதைகள், பக்தி கதைகள் மற்றும் பயனுள்ள வீடியோக்கள் இங்கு உங்களுக்காக காத்திருக்கின்றன.
Welcome to Vetripayanam Official, where inspiration meets devotion and success.
இந்த மாதிரியான மேலும் ஊக்கமளிக்கும் கதைகளை காண எங்கள் சேனலை லைக், ரேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பழைய காலங்களில் மலையடிவாரத்தில் இருந்த சிறிய கிராமம் ஒன்று. அந்தக் கிராமம் இயற்கை வளம் நிறைந்ததாய் இருந்தது. ஆனால் ஒருநாள் அந்த அமைதியான கிராமத்தில் அரிதான துன்பங்கள் தோன்ற ஆரம்பித்தன. மழை பெய்யாமல் வறட்சி ஏற்பட்டது. கிணறுகள் வறண்டு, நிலங்கள் உலர்ந்து, மக்கள் தினசரி பசியோடு போராட ஆரம்பித்தனர். ஆனால் யாரும் அறியாத ஒரு உண்மை, அந்த கிராமத்தில் பழமையான வேலின் சாபம் மறைந்திருந்தது. அதுவே அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் என்பதை மக்கள் அறியவில்லை. அத்தியாயம் 1. வறட்சியின் வலி. கிராமத்தில் தண்ணீர் இல்லாததால் குழந்தைகள் அழுதனர். பெண்கள் தொலை தூரம் சென்று கிணற்றில் கிடைத்த ஒரு கை தண்ணீரை கூட வரிசையில் காத்திருந்தனர். பயிர்கள் வாடி போனதால் விவசாயிகள் கடனில் சிக்கினர். மூத்தவர்கள் ஆலோசனைக்காக ஒன்று கூடியனர். ஒருவர் சொன்னார், இது சாதாரண வறட்சி இல்லை. பல தலைமுறைகளுக்கு முன்பு எங்கள் முன்னோர்கள் செய்த தவறுகள் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. மற்றொருவர் சொன்னார், நம் கிராமத்துக்கு அருகே உள்ள பாறைமலையில் பழைய முருகன் குகை சன்னதி இருக்கிறது. அந்த சன்னதி பல வருடங்களாக யாரும் சென்றதே இல்லை. அதில் மறைந்திருக்கும் ஒருவேல் பற்றிய கதையை என் தாத்தா சொல்லியிருந்தார். அந்த வேல்தான் கிராமத்தின் மீட்சிக்கு காரணம் என நம்பப்பட்டது. அத்தியாயம் 2. அருணின் தீர்மானம். அந்தக் கூட்டத்தில் இருந்த இளைஞன் அருண் தன்னுடைய மனதில் உறுதியுடன் பேசினான். நான் அந்த வேலையை தேடிப் பிடிப்பேன். முருகன் அருளை வேண்டுவேன். எங்கள் கிராமம் மீள வேண்டும். அருண் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். ஆனால் அவனுடைய மனதில் பக்தியும் தைரியமும் அதிகம். கிராம மக்கள் முதலில் பயந்தனர். அந்த குகைக்கு செல்வது எளிதல்ல. அங்கே காட்டு விலங்குகள், இருள் நிறைந்த வழிகள். பலர் சென்றும் திரும்பவில்லை. ஆனால் அருண் தளரவில்லை. தன் தாயின் ஆசீர்வாதத்தை பெற்று வேல் முருகா என்ற மந்திரத்தை மனதில் கூறிக்கொண்டு பயணத்தைத் தொடங்கினான். அத்தியாயம் 3. காட்டின் சோதனைகள். அருண் சென்ற வழி அடர்ந்த காட்டாக இருந்தது. அங்கே இருள் நிறைந்த மரங்கள், காட்டு மிருகங்களின் சத்தங்கள். அவனுக்கு பயம் வந்தாலும் முருகனை நினைத்து முன்னே சென்றான். ஒரு இரவில் ஒரு பெரிய காட்டுயானை அவனுக்கு முன் தோன்றியது. அது அவனை தாக்கும் நிலையில் வந்தது. அருண் தைரியமாக கையை உயர்த்தி வேல் முருகா என்று முழங்கினான். அதே சமயம் யானை அமைதியாகி மெதுவாகப் பின்வாங்கியது.
அந்த தருணத்தில் அருண் உணர்ந்தான், அவன் தனியாக இல்லை, முருகன் அவனுடன் இருக்கிறார். அத்தியாயம் 4. குகையின் இருள். 3 நாட்கள் பயணம் செய்த பிறகு அருண் அந்த பாறைமலையை அடைந்தான். அங்கே பழமையான குகை கோவில் இருந்தது. ஆனால் அது இடிந்து விழுந்து கொடிமூங்கில் மூடியிருந்தது. யாரும் பல ஆண்டுகளாக அந்த சன்னதியில் செல்லவில்லை. அருண் உள்ளே சென்றபோது இருள் மட்டுமே இருந்தது. திடீரென காற்றின் சத்தத்துடன் ஒரு பழைய குரல் கேட்கப்பட்டது. நீ எதற்காக வந்தாய் இளைஞனே? அது ஒரு பண்டைய முனிவரின் ஆன்மாவின் குரல். அருண் தாழ்மையுடன் சொன்னான், என் கிராமம் வறட்சியில் தவிக்கிறது. முருகன் அருளைப் பெறவே வந்துள்ளேன். முனிவரின் குரல் பதிலளித்தது. அந்த அருளைப் பெற வேண்டுமெனில் உனக்கு 3 சோதனைகள் இருக்கின்றன. அதைத் தாண்டினால்தான் மறைந்த வேல் உனக்குக் கிட்டும். அத்தியாயம் 5. 3 சோதனைகள். பயத்தின் சோதனை. குகையின் முதல் அறையில் அருண் நுழைந்தான். திடீரென முழுக்க இருட்டாகி பாம்புகள் சுற்றின. அவன் உடல் நடுங்கினாலும் முருகனை நினைத்து மனதில் சொல்லினான், நான் பயப்படவில்லை. முருகன் என்னுடன் இருக்கிறார். அதுவே உண்மையான சோதனை. பாம்புகள் மறைந்தன. நம்பிக்கையின் சோதனை. இரண்டாவது அறையில் ஒரு ஆழமான பள்ளம். அதைக் கடக்காமல் முன்னே செல்ல முடியாது. ஆனால் எந்த பாலமும் இல்லை. அருண் மனதில் முருகனை நம்பி ஒரு அடியை வைத்தான். அதே சமயம் மறைந்திருந்த கல்லினால் பாலம் உருவானது. அவன் கடந்து சென்றான். தியாகத்தின் சோதனை. மூன்றாவது அறையில் ஒரு குரல் கேட்டது. உனது உயிரையும் தியாகம் செய்யத் தயாரா? கிராமத்தை காப்பாற்ற உன் வாழ்க்கையை இழக்கத் தயார்தானா? அருண் தயக்கமின்றி சொன்னான், ஆம். என் கிராமம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் என் உயிரையும் கொடுக்கத் தயார். அந்த நேரமே அந்த குரல் மெல்ல சிரித்தது. உனது உண்மையான பக்தியே போதும். உன் உயிரை எடுக்க மாட்டேன். முருகனின் அருள் உனக்குக் கிடைத்துவிட்டது. அத்தியாயம் 6. வேலின் வெளிப்பாடு. திடீரென குகையின் உள்ளே ஒளிக்கீற்றுப்பட்டு பாறையின் உள்ளே மறைந்திருந்த தெய்வீக வேல் வெளிப்பட்டது. அது ஒரு சாதாரண ஆயுதமல்ல, அதில் முருகனின் அருள் சக்தி நிரம்பியிருந்தது. அருண் அதை எடுத்துக்கொண்டு கண்ணீர் மல்க, முருகா, எங்கள் கிராமத்தை காப்பாற்றுவீர் என்று பிரார்த்தித்தான். அத்தியாயம் 7. கிராமத்தின் மீட்பு. அருண் வேலுடன் கிராமத்திற்குத் திரும்பினான். அவன் காலடி பதித்த உடனே வானம் கருமேகத்தால் மூடப்பட்டது. சில நொடிகளில் மழை பெய்யத் தொடங்கியது. கிணறுகள் நிரம்பின, வயல்கள் உயிர் பெற்றன. மக்கள் மகிழ்ச்சியில் ஆடியனர். அனைவரும் அருணை சுற்றி, நீ எங்கள் கிராமத்தை காப்பாற்றினாய் என்று சொன்னனர். அத்தியாயம் 8. உண்மையான திருப்பம். பின்னர் மூத்தவர்கள் வெளிப்படுத்தினார்கள், அந்த சாபம் என்றேது இல்லை. அது வெறும் கதையாகவே தலைமுறைகள் சொல்லிக் கொண்டிருந்தது.
உண்மையில் கிராமத்தவர்கள் நம்பிக்கையையே இழந்துவிட்டனர். ஆனால் உன் தூய நம்பிக்கையும் பக்தியும்தான் இந்த கிராமத்தை மீட்டது. அருண் புன்னகையுடன் சொன்னான். அப்படியானால் முருகன் அருள் எப்போதும் நம்மோடு இருக்கிறது. நாம் உண்மையாக நம்பினால் மட்டுமே அது வெளிப்படும். ஒருவரின் உண்மையான நம்பிக்கை நூற்றுக்கணக்கானவர்களின் வாழ்வை மாற்றும் சக்தி உடையது. முருகனை பக்தியுடன் அழைத்தால் எந்த சாபத்தையும் எந்த சோதனையையும் அவர் அருளால் தாண்ட முடியும். அன்பான நண்பர்களே, இந்தக் கதை